மான்மிகு பேரவைத் தலைவர் அவர்கள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு வரலாற்றுச் சிறப்புங்க இங்கே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவர் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற்றார் என்பதனை நான் நினைவுகொண்டு நானும் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரியளும் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்பதை நன்றியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் தேவரையா அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மையப்பகுதியில் சிலை அமைக்கப்பட்டிருந்தது தேவரையாவுக்கு உடனிருந்த உடன்பிறந்த சகோதராக பி கே தேவர் தேவரவர்கள் விளங்கி அனைத்து நிலைகளுக்கும் அவருக்கு ஆதரவு தந்தவர் திரு தேவர் ஐயா அவர்கள் அந்த நிலையை நான் எண்ணி பார்த்துதான் உசிலம்பட்டியில் முக்கிய ஐயா அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கு ஏற்பாடு செய்தேன் அதோடு மட்டுமல்லாமல் மூன்று கல்லூரிகளை கலைக்கொள்வீர்களை மாண்மிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞரவர்தான் சமுதாய மக்களுக்காக பின்தங்கிய சமுதாய ஏற்படுத்தி தந்தார் என்பதையும் இருபது சதவீத இடஒதுக்கீடு இங்கே வீச்சறிவாலும்

சிறப்பு வாய்ந்த குக்கியா தேவர்களுக்கு சிலை மணிமண்டபம் சிலையோடு கூடிய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் மாண்பகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நாகேந்திரன்